Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் minimalism பற்றி தான் பேச போகிறோம். முக்கியமாக மினிமலிஸ்ட் kitchen எப்படி வச்சுக்கலாங்கிறத பார்க்கலாம். நம்ம கிச்சனுங்கிறது ஒரு பெரிய கடல்னு தான் சொல்லலாம். ஸோ அதில் நமக்கே தெரியும், பிளேட்டு, கரண்டி, ஸ்பூன்ஸு, ப்ரொவிஷன் வைக்கிறதுக்கு ஒரு தனியாக கண்டெய்னர், இதேமாரி நிறையா சொல்லிகிட்டே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த கட்லரி செக்ஷன் தான். அது கூட கொஞ்சம் கப்ஸும் இருக்குது, கொஞ்சம் பிளேட்ஸ் வச்சுருக்கேன் நான். ஸோ நம்ம என்ன பண்ணுவோன்னா, கடைக்கு போயிட்டு ஏதாவது ஒரு பொருள் நல்லா இருந்ததுன்னா அதை வாங்கிடுவோம். வீட்டில் ஆல்ரெடி அந்த பொருள் இருக்கும், அந்த பழசை தூக்கி போடுறதுக்கும் மனசு வராது. இந்த பழசையும் புதுசையும் ரெண்டுத்தையும் வச்சுட்டு வீட்டில் வந்து ஒரு பெரிய நமக்கு அடசலை இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த ட்ராலேருந்து இத்தனை நான் கரண்டி, ஸ்பூன்ஸு எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். இதில் சிலதை ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணாமல் அப்படியே போட்டு வச்சுருப்போம். உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக அந்த மாரிலாம் இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அது அப்படியே வச்சு வச்சுருந்து நம்ம இப்படியே காலத்தை தள்ளுறதுல ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஸோ தேவையில்லாத அகற்றிடணும். எப்படி எனக்கு பொருட்கள் சேர்றதுன்னா, நம்ம யூடியூப் சேனல் பார்க்கறச்சே சில கரண்டி, ஸ்பூன்ஸ்லாம் பார்த்துட்டு ஐயோ நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம வாங்கி போட்டுருவோம். போட்டுட்டு அந்த பழசையும் தூக்கி போட மாட்டோம். ஸோ இதனால தான் நமக்கு தேவையில்லாமல் நம்ம காசும் கரியாருது, வீட்டில் பொருட்களும் நிறைய சேர்ந்து தேவையில்லாமல் இடத்த அடைச்சிட்டு இருக்குது. ஸோ மினிமலிஸ்ட் kitchen அப்படின்னா என்னென்னா, தேவையானதை வச்சுட்டு தேவையில்லாதெல்லாம் நம்ம உடனே அகற்றிடணும். அந்தமாரி செஞ்சிட்டோன்னா நமக்கு தனியாக இதுக்குன்னு ஒரு டீக்ளட்டரிங் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. வேண்டாத பொருட்களை ஒழிக்க உட்காந்துப்போம் இல்லையா. minimalism சொல்கிறது கிச்சனுக்கு மட்டும் கிடையாது, எல்லா ரூம்லேயும் நம்ம தேவையில்லாத பொருட்கள்லாம் நிறைய வச்சுருப்போம், அதெல்லாம் அகற்றிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா 2-3 பேர் இருக்கிற வீட்டில் இத்தனை கரண்டி தேவையே கிடையாது. பழசையும் புதுசையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லா கரண்டியுமே பழசாகிடும். ஸோ தனியாக எடுத்து வைக்கிறேன் புதுசெல்லாம். ஸோ அதனால் வாங்கி வச்சுட்டா கூட புது கரண்டியை உள்ளே வச்சுட்டு பழசை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அந்தமாரி செஞ்சாலே நமக்கு கிச்சனில் ஒரு அடசலே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லாம் பார்த்து எதெல்லாம் தேவையில்லை, எதெல்லாம் பல வருஷமாக நான் வந்து யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்கேங்கிறதையும் நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. ஸ்பூன்ஸுக்கெலாம் தனியாக நான் இந்தமாரி ஒரு குட்டியாக ஒரு பக்கெட்டில் போட்டு நான் வச்சுருக்கேன். ஸோ இந்த கப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வீட்டுக்கெலாம் யாராலும் கெஸ்ட்டு பெருசாக வரது கிடையாது. ஸோ புது கப்ஸ் எல்லாம் எடுத்து எடுத்து திருப்பியும் புழங்காமல் ஸோ அதெல்லாம் இப்போ நான் எடுத்து தனியாக எடுத்து வச்சுட்டேன். யாராவது வந்தால் இப்போ எடுத்துக்கலாம். இது வந்து எங்கள் அம்மா கொடுத்த கூஜா, இதை வச்சுட்டே ஆகணும். இந்தமாரி கூஜாலாம் இப்போ நம்ம கடையில் கிடைக்கிறது கிடையாது. ஸோ அதோட கப்பை அதுக்குள்ளேயே போட்டு மூடி வச்சுட்டேன். இல்லைன்னா அந்த கப்பு எங்கேயாவது காணாமல் போயிடும். அதேட்ட பாத்திரம் வந்து கடையில் வாங்குறச்சு கப்ஸ் எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேப்பில் வாங்காமல் ஒரே ஷேப்பில் வாங்கினா நல்லது. அப்போ தான் கெஸ்ட்டு வரைச்சி நம்ம ஸ்நாக்ஸ் கொடுக்கறச்சே பார்க்கறதுக்கு யூனிஃபார்மாக நல்லாயிருக்கும். கடைக்கு போகிறச்சே யோசிச்சு 4 கப்புனா யோசிச்சு வாங்கிடணும். அதுக்கப்புறம் போனால் அந்த ஷேப்பில் நமக்கு கப்பு கிடைக்காம போயிடும். இந்த கப் பார்த்தீங்கன்னா இதில் ஆயிலை விட்டு நல்லா சூடு பண்ணி ஹேருக்கு அப்ளை பண்ணுறதுக்கு வச்சுருக்கேன். அதை தூக்கி போட முடியாது. ஸோ அதனால் அது அப்படியே இருக்கட்டும். ஸோ இப்போ பாருங்கள், இந்த குட்டி குட்டி பிளேட்ஸ்லாமும் நான் வந்து இந்த ட்ராலே வச்சுருது எனக்கு எடுக்கிறதுக்கு.
உடஞ்சி போன சிலதெல்லாம் கூட நம்ம அப்படியே போட்டு வச்சுருப்போம். அப்புறம் எதுக்காக யூஸ் ஆகணும், அதுவும் அப்படியே கிடக்கும். ஸோ உடனே உடனே அதெல்லாம் அகற்றுறது நல்லது. அது ஏற்ற பிளாஸ்டிக் டப்பாலாம் எப்படி யூஸ் பண்ணலாங்கிற ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அது லிங்க் நான் வந்து என் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த ஐஸ்கிரீம் ஸ்பூனு, அப்புறம் கொழக்கட்டாச்சு. ஸோ இதெல்லாம் தேவைப்படாதெல்லாம் அதுக்குள்ளே போட்டு நான் மூடி வச்சுறேன் டப்பாவில். இந்த கொழக்கட்டாச்சு எத்தனை வச்சுருக்கோம் பாருங்கள். இதில் கூட வேண்டான்னா சிலதெல்லாம் நம்ம எடுத்து கொடுத்துடணும், ஒன்று ரெண்டு வச்சுன்ட்டு. எல்லாத்தையும் அடைச்சி அடைச்சி நம்ம இதுக்குள்ளேயே வச்சுட்டு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. பிளாஸ்டிக் ஸ்பூன்ஸ்லாம் இதுக்காக தேவைப்படும் அப்படின்ட்டு இதை எடுத்து வச்சுருக்கேன் நான். இதேமாரி தேவைப்படும்னு சில பொருட்களை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இது யூஸ் பண்ணுறதே கிடையாது நம்ம. இந்த கப் பார்த்திங்கன்னா இந்த குக்கிங் வீடியோ எடுக்கிறச்சே இதில் வந்து டிஸ்பிளேக்கு இன்க்ரீடியன்ட்ஸ் இந்த கப்பில் போட்டு வைக்கிறதுக்கு வாங்கினேன். அது யூஸும் ஆகலை. ஸோ அதனால் டப்பாவில் போட்டு வச்சுட்டேன். பருப்புலாம் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது ஏட்டம் இந்தமாரி அச்செல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணிவிட்டு எங்கேயாவது போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்பி யூஸ் பண்ணுறச்சே தேடுவோம். ஸோ அதெல்லாம் அழகாக ஒரு பேக்கில் போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சிட்டோன்னா நெக்ஸ்ட் டைம் நமக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த கவரில் போட்டு நான் வச்சாச்சு. இந்த பிளேட் பார்த்திங்கன்னா ரீசெண்டாக புதுசாக எடுத்தது தான். ஸோ அதை வந்து நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன். முன்னாடியே சொல்கிற மாரி புதுசையும் பழசையும் சேர்த்து போட்டோன்னா எல்லாமே சீக்கிரம் பழசாக போயிடும். அதனால தான் இப்போ எல்லாத்தையும் தனித்தனியாக நான் பிரித்து எடுத்து வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நான் யூஸ் பண்ணாதது நிறையவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் எனக்கு தெரிஞ்சுது. அந்த ட்ராவை தொடக்க பார்க்கறச்சு அவ்வளோ அடசலாக இருந்தது. இந்த உடன் ஸ்பச்சுலா நான் யூஸ் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. ட்ரால் அப்படியே தான் கிடக்கு. இதெல்லாம் யூடியூப் சேனல் பார்த்து இன்ஸ்பயர் பண்ணி வாங்கினது தான். டிஃப்ரெண்ட் ஷேப்பில் நம்ம ஸ்வீட் காரெல்லாம் செஞ்சதுக்கப்புறம் என்ன தான் வாஷ் பண்ணால் கூட நம்ம சமைச்சதெல்லாம் அந்த உட்டில் அப்படியே ஊறி தான் இருக்கும். அதனால் வேண்டான்னு எடுத்து வச்சு இதெல்லாம் யாருக்காவது கொடுக்கணும், இல்லைனா இது என்ன பண்ணலாங்கிறத கொஞ்சம் யோசிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் தான் அப்படியே பல வருஷமாக அப்படியே கிடக்கு இதெல்லாம் உள்ளுக்குள்ளே. இந்த மத்து கீரை மசிக்கிற மத்து, அப்புறம் மோர் கடையிற மத்து மட்டும் தான் நான் வச்சுக்க போகிறேன். மிச்சம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிறேன். இது எல்லாமே யூடியூப் சேனலை பார்த்து தான் நான் வாங்கினதோடு சரி, இதெல்லாம் அப்படியே கிடக்கு. இதெல்லாம் இது வந்து டப்பர்வேர் ஸ்பூன், இது தேவைப்படும். கடையில் போயிட்டு இனிமேல் விலை கம்மியாக இருக்குன்னு நிறைய பொருட்களை வாங்கி kitchen இல் இதுமாரி அடைச்சி வைக்காமல் இருக்கணும். இப்போ இந்த ட்ராவெல்லாம் நம்ம அரேஞ்ச் பண்ணுறதுக்கு இதுக்குன்னு தனியாக நம்ம லைனர்லாம் வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது. நமக்கு ஆன்லைனில் நம்ம எதாவது பர்ச்சேஸ் பண்ணுறச்சே அந்த பேக்கிங்கோட இந்த வரும் சேர்ந்து அதை வந்து கட் பண்ணி இந்த ஸ்பாஞ்சை நான் போட்டு அழகாக வச்சுட போகிறேன். ஏன்னா இது வந்து டேண்டம் பாக்ஸ் இல்லாதனால இதில் ஸ்பூன்லாம் போடுறச்சே நமக்கு அந்த ஹோல்லேருந்து கீழே விழுந்துருது, இல்லை மாட்டிட்டு நமக்கு இந்த ட்ராவை க்ளோஸ் பண்ண முடியாமல் போகிறது. ஸோ அதனால தான் நான் வந்து இதை போட்டு வைக்கிறேன். எப்பயுமே எல்லாருக்குமே தெரியும், எப்பயுமே நம்ம கரண்டி எது போட்டாலுமே தண்ணியாக இல்லாமல் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் தான் அதில் போடுறச்சே நமக்கு துருப்பிடிக்காமல் இருக்கும் உள்ளுக்குள்ளே இருக்கிற இந்த கட்லரி பாக்ஸ் எல்லாம். ஸோ இது எல்லாத்தையும் நான் எனக்கு எப்படி தேவையோ அந்தமாரி நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். அரேஞ்ச் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன் பாருங்கள். எத்தனை ஸ்பேஸ் நமக்கு அப்படியே இருக்குது. பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்குது. ஒரு ட்ராவை திறந்தோன்னா கசகசான்னு இல்லாமல். ஸோ எல்லாத்தையும் அடுக்கியாச்சு. தேவையான கப்ஸையும் நான் அப்படி ஓரமாகவே அடுக்கி வச்சுட்டேன். ஸோ இதுக்குன்னு தனியாக நம்ம வைக்க வேண்டாம். ஸோ இப்போ இந்த உடன் ஸ்பச்சுலாலாம் தேவையே கிடையாது. ஸோ இது எல்லாத்தையும் எடுத்தாச்சுன்னா இதெல்லாம் அப்படியே உங்களுக்கு இதில் அடைச்சி தான் கிடந்தது. நான் முன்னாடியே சொன்ன மாரி இதெல்லாம் ஊறி போயிருக்கு பாருங்கள். நம்ம யூஸ் பண்ணினதுக்கப்புறம் என்ன தான் தேய்ச்சாலும் நான் சொன்ன மாரி அதில் இருக்கிற அந்த ஸ்வீட்டோ இல்லை காரமோ அது அப்படியே தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் இத்தனால் என்னோடய ட்ராவில் கிடந்தது. ஸோ இது எல்லாத்தையும் நான் எடுத்து வச்சாச்சு. ஸோ இப்போ புதுசாக kitchen செட்டப் பண்ணுறவங்களாம் நான் என்ன சொல்கிறேன்னா, முதல்லயே என்னென்ன பாத்திரம் வேணுமோ தேவையானதாக பார்த்து வாங்குங்க. தேவையில்லாத வாங்கி வாங்கி அடுக்கி வச்சுக்காதீங்க. எங்கே போக போகிறோம், எப்போ வேணாலும் நம்ம புதுசாக வாங்கிக்கலாம். பழசை போட்டுட்டு அதுக்கப்புறம் புதுசாக வாங்கிக்கோங்க. ஸோ வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இத்தனை கரண்டி இருக்குது இப்போது இந்த பாத்திரம் தேய்ச்சி வைக்கிறச்சே. ஸோ 2-3 பேருக்கு இத்தனை கரண்டி வர வேண்டிய அவசியமே கிடையாது. கொஞ்சமாக நம்ம வச்சுருந்தோன்னா அதை நம்ம வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி செஞ்சால் தான் நம்ம மினிமலிஸ்ட் கிச்சனை நம்ம வச்சுக்க முடியும். இல்லைன்னா இந்தமாரி நிறைய நம்ம கரண்டியை போட்டு போட்டு இதெல்லாம் தேவையில்லாமல் நம்ம இடத்த தான் அடைச்சிட்டுருக்கோம். அதேட்டம் அடுக்கு எல்லாமே நான் சொல்கிறேன். ஸோ அதனால் தேவையானதை வச்சுட்டு தேவையில்லாத அகற்றுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்து சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ட்ராவை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது, இப்போ நம்ம அரேஞ்ச் பண்ணினதுக்கப்புறம் எப்படி இருக்குங்கிறத பாருங்கள். அத்தனை தேவையில்லாத அடசல் இந்த ட்ராவில் இருந்திருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. Thanks for வாட்சிங்.